வணக்கம். Usha Amma channel நேயர்களுக்கு அனைவருக்கும், உலக தமிழர்கள் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல் என்னென்னா கொழக்கட்டை தாங்க. அந்த கொழக்கட்டை ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, கொழக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். நான் வந்துங்க இந்த பாருங்கள், இந்த கப்புக்கு 4 கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் வீட்டிலையே கழுவி காய வச்சு மிஷினில் அரைச்ச மாவு. அதுக்கு வந்து தேவையான உப்பு போட்டு நம்ம மேல் மாவுக்கு ரெடி பண்ணுறதுக்காக இந்த பாருங்கள் வெந்நி கொதிச்சிக்கிட்டு இருக்குது. நான் ஏற்கனவே ஸ்டவ்வை பற்ற வச்சு வெந்நி வச்சுட்டேங்க. இந்த வெந்நியில் வந்து இந்த மாவை நம்ம நல்லா கட்டியாக பிணைஞ்சு வச்சுட்டு பூரணம் என்னென்னா தேங்காய், வெல்லம், அப்புறம் வந்து நான் எள்ளு வறுத்து வச்சுருக்கேங்க. இந்த எள்ளு வந்து ரொம்ப பிடித்தமானது. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எல்லாருமே செய்வாங்க. கருப்பு எள்ளு, ஏலக்காய் வறுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சியில் பொடி பண்ணி இந்த பூரணம் எப்படி தயார் பண்ணுறோம், அந்த மாவு எப்படி இது பண்ணுறோம், ரெடி பண்ணுறோங்கிறத பார்ப்போம் வாங்க. எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த மாவு, பச்சரிசி மாவு நம்ம ரெடி பண்ணணும் பார்த்தீங்களா? அதுக்கு வந்து நான் உப்பு சேர்த்துக்கிடுவேங்க. சரிங்களா? ஒரு அரை ஸ்பூன் தான் போட்டேன் உப்பு. கொஞ்சோண்டு நெய் போதும், இவ்வளோ நெய் போதும். இப்போ வந்து இந்த வெந்நி கொதிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இந்த கரண்டி கணையை வச்சு இந்த மாவை நம்ம கிண்டணும். இடியாப்பத்துக்கு எப்படி கிண்டுவோம் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். வெந்நி வந்து நல்லா கொதிச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மேல் மாவு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி சூடாக இருக்குது.
மாவு வந்து நம்ம நல்லா சப்பாத்தி பதத்துக்கு மாவை ரெடி பண்ணி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மாவு ரெடி ஆகிட்டு சூடாக இருக்குது, கைவிட்டு பிணைய முடியல. இதை அப்படியே நம்ம மூடி வச்சுருவோம், சரியா? ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பூரணம் ரெடி பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நான் எள்ளு வறுத்து தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், எள்ளும் ஒரு 5-6 ஏலக்காவும் வறுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சி கப்பில் கொஞ்சம் ஒரு சுற்று சுற்றிக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு நம்ம வெல்லம் பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது இருக்கட்டும். தேங்காயை வந்து நம்ம கொஞ்சம் வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காயை நம்ம வறுத்துக்கிடுவோம். ஒரு தேங்காய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு தேங்காய், தேங்காய் பூவு. நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கிடலாம். பூரணம் மீதி இருந்தால் கூட வீணாகாது. தேங்காயை நல்லா வறுத்துக்கிடணும். எனக்கு தேங்காய் இவ்வளோ போதும். இந்த தேங்காயை நல்லா வறுத்துக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அந்த ஈரம் போகிற வரைக்கும் வதக்கணும். நெய்யெல்லாம் வேண்டாம், சும்மா வறுத்தாலே போதும். ஒரு சுற்று அந்த எள்ளையும் ஏலக்காவையும் இந்த மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த தேங்காயை நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா ஓரளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு பிறகு இந்த இருக்குது பாருங்கள், இந்த வெல்லத்தை அதில் சேர்க்கணும். வெல்லத்தை சேர்த்துட்டு அந்த எள்ளு பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் போட்டு நம்ம அந்த மாவுக்கு பூரணம் ரெடி. அது நான் வந்து இப்படி துண்டு துண்டாக சதுர சதுரமாக வாழை இலையாக வெட்டி நறுக்கி கழுவி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் தான் நம்ம கொழக்கட்டையை அப்படியே தட்டி இட்லி சட்டியில் வச்சு அவிக்க போகிறோம். பாருங்கங்க, தேங்காய் வந்து நல்லா வறுபட்டுட்டு பார்த்தீங்களா, வெள்ளை வெள்ளையர்னு இருந்துச்சு. இப்போ நல்லா வறுத்தாச்சு. இந்த எள்ளு பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை அது கூட அப்படியே போட்டுற வேண்டியதுதான். ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிடுங்க. எள்ளு வறுத்து பொடி பண்ணவும் நல்லா வாசமாக இருக்குது. இந்த வெல்லம் மண்டை வெல்லம் நுணுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த மண்டை வெல்லத்தையும் போட்டு அதெல்லாம் நல்லா கிண்டிக்கிட வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம். அதையும் அந்த தேங்காய் இதுதான் பூரணம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொழக்கட்டைக்கு நம்ம வச்சு அவிக்க போகிற கொழக்கட்டைக்கு இதுதான் நமக்கு பூரணம். இதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். பூரணம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இதை தான் நம்ம வச்சு கொழக்கட்டை செய்ய போகிறோம். நான் வந்து இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி காயட்டும், அதுக்குள்ளே நம்ம கொழக்கட்டை செஞ்சு வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், மாவு பூரணம் எல்லாம் ரெடி ஆகிட்டு. நம்ம வந்து இந்த வாழை இலையில நான் ஒரு தட்டில் வாழை இலையை கழுவி வச்சுருக்கேன். இந்த மேலே இலை தான் நம்ம வந்து லேசாக கையில் வந்து எண்ணெய் அதை இது பண்ணிக்கிட்டு தடவிக்கிட்டு ஒவ்வொரு உருண்டையாக சின்ன சின்ன உருண்டையாக எடுக்கலாம். இந்த கொழக்கட்டை வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் மாவு நிறையா போட்டிருக்கேன். இந்த பாருங்க, இப்படியே தட்டி, ஏன்னா இதை கையில் வச்சு நம்ம பிடிச்சோன்னு வைங்களேன் சரியும் ஒரு மாதிரி ஆகும். இது வாழை இலையிலன்னா அப்படியே தட்டி நம்ம இந்த பூரணத்தை ஒவ்வொரு ஸ்பூனு நிறைய வச்சிட்டோன்னு வைங்க, அந்த வாழை இலையில நல்ல வாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கொழக்கட்டை. அதில் அவியறது வந்து அந்த பூரணம் வெளியில் வராமல் அந்த மாவை வச்சு அப்படி மூடிடணும். இப்படியே மூடி வச்சிடலாம். இதை அப்படியே தட்டில் வச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தான் இப்படியே வச்சிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். கொழக்கட்டை ரெடி ஆகிட்டு நான் வந்து கொழக்கட்டை, சுண்டல், பொரி, அவல் எல்லாமே வாங்கி வச்சு இந்த வருஷம் விநாயகருக்கு சாமி கும்பிட போகிறேன். நம்ம எல்லாம் பெறணும், நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே விநாயகர் கேட்கணுங்கிறதுக்காக நம்ம சாமி கும்பிட்டு நம்மளை சாமி கும்பிடுவோம். Thank you. இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.